இந்த முத்தாரம்மா, பத்திரகாளியம்மா, சந்தனமாரியம்மா,
அட்டையாளி எட்டு பேரு.
அப்படி அம்மைமார்கள் எட்டு பேர்களுமாக எங்க வராங்களா தெரியுமா?
எப்படி எப்படி
அந்த கைலாச கைலாச பருவதத்து கைலாச நல்ல பருவதத்து பருவதத்து பகவானோட வாசலில
பருவதத்தில் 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 கைலாச பருவதத்தில்
கைலாச
பருவதத்தில் பருவதத்தில்
பருவதத்தில் கடவுளோட
பகவானோட வாசலில்
ஏ
ஆண்டவனாரோட இடமதில
இடமதில.
இடமதில
ஆதிபராசக்தி அம்மையாகப்பட்ட பார்வதா தேவி அவள்.
ஆமா,
ஆ நம்ம வீட்டில் நம்மளே பார்க்கோம்.
அது லைவ்ல ஓது, நேரடி ஒலிபரப்பு.
ஆமா, என் ஆண்டவனாகப்பட்ட இந்த சிவபெருமான்
சபாஸ். ஆமா
படியிழந்து வரக்கூடிய ஈசனாகப்பட்ட இந்த சிவபெருமான்
ஆமா,
ஈரேழு உலகமெல்லாம் படியிழக்க போயிருக்கிறார்.
இருக்கிறார்.
இந்த அக்கா தங்கை எட்டு பேர்களும் பகவானிடத்துல வந்து, ஆண்டவனே பகவானே,
வந்து படியளக்கும் பகவானே.
ஆதிபராசக்தி அம்மா பார்வதி சிவபெருமானை பார்த்து சொன்னாலாம். பார்வதிக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
பார்வதிக்கு என்ன சந்தேகம்?
ஆண்டவா, நல்லா கவனமாக கேட்கணும்.
அம்மா கேளுங்க,
ஒரு வீட்டில் வந்து கணவன் மனைவி மேலே சந்தேகப்படவே கூடாது.
சந்தேகம் மட்டும் வரக்கூடாது.
அந்த மனைவியும் கணவன் மேலே சந்தேகப்படவே கூடாது.
எந்த நோய் வந்தாலும் ஊசி போடலாம், மாத்திரை போட்டுக்கலாம், இந்த நோய் மட்டும் வரக்கூடாது.
ஆமாம், சந்தேகம் மட்டும் வீட்டில் வந்துட்டு வச்சுக்கோ,
ஆமா, அப்புறம் அங்க போனா தான் நிற்கும்.
எங்கண்ணே பேய் குளத்துக்கா?
இல்ல சுடுகாட்டுக்கு
ம் வா. ஆக ஆதி பராசக்தி அம்மா பார்வதி பகவானை பார்த்து சொன்னலாம், பகவானே இந்த உலகமெல்லாம் படியிழக்க போறீங்களே, காலையில் படியிழக்க போறீங்க, சாயந்தரம் தான் வாரீங்க, எத்தனை பேரை நீங்கள் சந்திக்கிறீங்க,
சந்தேகம் மட்டும் வரக்கூடாது. ஆமா, வாரீங்க. எத்தனை பேர் இங்க உலகத்துல பார்த்துட்டு வாரீங்க?
எத்தனை மக்களுக்கு நீங்கள் படி இழந்துட்டு வரும்போது எத்தனை மக்கள் நீங்கள் சந்திக்கிறீங்க?
ஆமா
அப்படி பார்க்கும்போது இந்த பார்வதா தேவியோடைய அழகான பெண்ணை என்னைக்காவது பார்த்துருக்கீங்களான்னு பார்வதி கேட்டான்.
ஆமா, பார்வதி லேசா கேட்டா.
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான இடத்துல ஆதிபராசக்தி அம்மா பார்வதா தேவி அம்மா, இந்த பார்வதியுடைய அழகான பெண்ணை எங்கேயாவது பார்த்தீங்களான்னு பகவான்கிட்ட கேட்டோடனே பகவான் சிவபெருமான் பார்த்தாராம்.
ஆமா ஆமாம்மா, என்ன சொன்னார்?
என்ன இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்ல?
அம்மா, ஒரு ஆம்பளை என்ன பதில் சொல்ல முடியும்?
பொஞ்சாதி வீட்டுக்கார அம்மா என்னோட அழகான பெண்ணை நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்களான்னு கேட்டால் நம்ம என்ன சொல்ல முடியும்?
நம்ம என்னதான் சொல்ல முடியும்?
இல்லைன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை.
இல்லைன்னு சொன்னா பிரச்சனையே இல்லை.
அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன்னு சொன்னோம்னா கோவப்படுவா, சண்டை போடுவா.
ஆமா, அது மட்டும் இல்லை, எப்படிலாம் உன்னை விட உன் தங்கச்சி அழகா இருக்குன்னு சொல்லிட்டோம்னா அவ்வளோதான், வேற வினையே வேண்டாம்.
ஆண்டவன் சிவபெருமா ஆ அச்சோ அந்த மாதிரி ஆண்டவன் சிவபெருமான் இடத்துல பார்வதி கேட்டவுடனே பகவான் சொன்னாராம், அம்மா பார்வதி, உலகமெல்லாம் நான் படியிழக்க போனேன், ஆனா உன்ன மாதிரி அழகு பெண்ணை உலகத்திலே பார்க்கலாமா அப்படி என்று சொல்லி போட்டு ஆதிபராசக்தி அம்மா பார்வதி ஆதிவிடத்துல என்ன சொன்னா தெரியுமா?
ஆ சரி சுவாமி, ஆமா ஆமா, நான் இதுவரை பார்க்கலாமா போட்டு எப்படி எப்படி?
ஏ அம்மா பார்வதி, பார்வதியா அழக போல அழக போல
ஆமாம்மா, அழகை போல
பார்வதியும் அழக போல அழகை போல
பார்வதி அழகை போல
பாருலகில யாரும் உண்டா?
யாரும் உண்டா?
இந்த பாருலகில யாரும் இல்லை
யாரும் இல்ல.
பார்வதியால் அழகை போல அழகை போல
அழகை போல அழகை போல
அழகினை போல
பார்வுலகில் யாரும் உண்டோ?
யாரும் உண்டா? யாரும் உண்டா?
பார்வுலகில் யாரும் உண்டோ?
யாரும் உண்டா?
ஏ
என்னுடைய அழக போல அழக போல
அழகை போல
உலகத்திலே யாரும் இல்லை.
யாரும் இல்ல.
பார்வதி தேவி மனசுக்குள்ள நினைக்கிறார்,
எப்படி
தன்னைத்தான் உயர்த்தப்படக்கூடாது.
நினைக்கவே கூடாது.
நான் அழகா இருக்கேன் நான் அழகா இருக்கேன்னு நம்ம சொல்லிட்டு அலையக்கூடாது.
நம்ம அழக நம்ம அழகை பார்த்து மற்றவங்க பேசணும்.
தன்னைத்தான் உயர்த்தப்படுபவன் தாழ்த்தப்படுவான்.
நம்மளே பத்தி நம்மளை பெருமையா பேசக்கூடாது.
ஆ, தற்பெருமை கொள்ளக்கூடாது. நான் பார்வதி அழகா இருக்கான்னு பக்கத்து வீட்டுக்காரி சொல்லணும்.
அதுதான் அழகு.
அப்படிதான் என்னாச்சு?
ஆமா.
சில ஆளுக்கு சொல்லுவாங்க,
எப்படி? சபாஸ்.
நான் மட்டும் இல்லைன்னா
ஆமா.
நீர் குடும்பத்தை நடத்திடுவீர்களா அப்படின்னு அந்த அம்மா சொல்லுவா.
என்னம்மா இருக்கான்? சபாஸ்.
அந்த ஐயா வேலைக்கு போகல, என்ன இப்படி குடும்பத்தை நடத்துவா? ஆ, அப்போ அந்த பெண்ணாகப்பட்டவளும் என்னால் தான் பேசக்கூடாது, ஆணாக பிறந்தவனும் என்னால் தான் பேசக்கூடாது
உண்மைதானே? ஆ, அந்த வார்த்தையே வரக்கூடாது.
இல்லையா?
சரி.
பார்வதி இப்படி சொன்ன உடனே ஆண்டவன் சிவபெருமான் பார்த்தார்.
ஆமா.
அம்மா பார்வதி, உன்னை விட அழகான பெண்கள் இந்த உலகத்தில் பார்த்தோமா?
சுவாமி. ஆமா.
டிவியில் மோதிராதா?
பேரு
என்ன பேர் பாப்பா?
பேர் சொல்லு.
சரவணன் அவர்கள் பெற்றெடுத்த தப புதல்வி சிவசங்கரி.
யாரு? சிவசங்கரி. சரி.
சங்கரி வந்து பார்வதி பேர்.
சபாஸ்.
அதனால ரெண்டையும் சேர்த்து சிவசங்கரி பாப்பா பேரு.
சிவசங்கரி.
ம் பாப்பா சிவசங்கரி அப்படியே யோசனை பண்ணிட்டே இருந்திருக்கா.
ஆ ஆமா.
நம்ம கையில் துட்டு கொண்டார் இல்லையா?
எப்படியாவது நம்மள நூறுரூவா கொடுக்கணுமே அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தோடு அம்மா
வீட்டில் போய் ஐநூறுரூவாய் சில்லறை மாற்றி நூறுரூவாய் வாங்கிட்டு வந்துட்டா பாப்பா.
மாத்தி நமக்கு நூறு லட்சம்.
ஆ ஆ
சபாஸ்.
நம்ம பாப்பா சிவசங்கரி நூறு ரூபாய் கொண்டு வந்த அலங்கார பந்தலிலே இந்த ஆயிரம் பேர் கூட்டத்தில்
ஆமா. அம்மா என்ன வருத்து வந்தா ஒரே ஆட்டம் பத்தில அப்பல.
ஆ
அம்மா அருளாகி வந்துட்டான். நானே பயந்து போனேன்.
அப்படியா?
அவளை அருளாக வந்துட்டான் அம்மா.
இதா பரவாயில்ல. போன வாரம் இப்படி தான் முளைப்பாரி எடுத்துட்டு வரும்போது சாமி ஆட்டம் கடுமையாக இருந்த ஒரு ஊரில்
ஆமா.
கொடை அடிக்கிறவருக்கு சாமி அப்படி அன்பளிப்பாக பரிசீலித்த அன்னாருடைய குடும்பங்களை கோத்திரமெல்லாம் வழி வழி வம்சத்தார்களெல்லாம் எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
நூறு ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். ஆமா. ஆமா. எப்படி?
கோட்டை போட வேண்டும்.
கோட்டை போட்டு வச்சிடணும்,
கோட்டை போட்டோம்னா வேலை முடிஞ்சிட்டு.
போயிட்டே இருக்கலாம்.
சரியா?
ஆ எப்படி?
அதனால என்னாச்சு பாருங்க. பார்வதி இப்படி கேட்டோடனே சிவபெருமான் சொன்னாரா, ஏம்மா பார்வதி, நீ தான் அழகு நீ தான் அழகுன்னு ஒன்றுக்கு ஒன்றுக்கு மெச்சாத, தன் தற்பெருமை கூடாது.
என்ன சொன்னார்? ஓ அப்புறம் என்ன சாமி? கூடவே கூடாது.
ஆமா, பார்வதி நல்லா இருக்கான்னு அவர்தான் ஆள் சொல்லணும், ஆனா உன்னை போல அழகு பெண் இந்த உலகத்தை இல்லை நீ நினைச்சிட்டு இருக்க.
அடுத்தவங்க சொல்லணும். ஆமாம்மா.
உன்னை விட அழகான பெண் ஒன்னல்ல ரெண்டல்ல, நாகலோக சீமையில அம்மா மாதிரி எட்டு பேர் இருக்காங்க.
மூணல்ல நாலல்ல, ஆமா.
அந்த முத்தாரம்மா அழக போல அழக போல இந்த மூவுலகில் யாரும் இல்ல, அம்மம்மா யாரும் இல்ல,
அழகை போல
அழகை போல
மூவுலகில் யாரும் இல்ல.
யாரும் இல்லை.
பத்திரகாளி அழக போல பாருலகில யாரும் இல்ல,
ஏ பத்திரகாளி அழகை போல
பார்வுலகில் யாரும் இல்ல,
முப்புடாதி அழக போல மூவுலகிலும் யாரும் இல்லை.
கூடாதி அழகை போல மூவுலகில் யாரும் இல்லை.
அழகை போல
அப்படியே சொன்ன போது சொன்ன போது
அப்படியே சொன்ன போது
ஆண்டவன் எம்மா பார்வதி உன்னோட அழகான பெண்ணு எட்டு பேர் இருக்காங்க
அட்டையாளி எட்டு பேர் பிறந்திருக்கா.
அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் படி இலக்கு போயிட்டாரு.
சரி,
உடனே அம்மா பார்வதிதேவி என்ன பண்றா அப்படின்னா அந்த எட்டு பேரை பார்க்கணுமே.
என் அம்மா கண்ணால பார்க்கணுமே.
பாத்தீங்களா இவளுக்கு என்னத்தை பார்த்தீங்களா அப்படின்னா நம்ம அந்த எட்டு பேரையும் நம்ம பார்க்க வேண்டும்.
ஆ, என்னாச்சு? இவளுக்கு ஒரு பொறாமை. அக்கா அழகா இருந்தா தங்கச்சிக்கு பொறாமையா இருக்கும், தங்கச்சி அழகா இருந்தா அக்காளுக்கு பொறாமையா இருக்கும்.
அது அப்படிதான் இருக்கும் முதல்ல. அப்படியா?
நிறைய வீட்டுல அப்படித்தான் நடக்கு.
ஓஹோ, இங்க அண்ணன் தம்பிக்கும் பொறாம இருக்கு, இவன் அழகா இருக்கானு இவனுக்கு பொறாம இருக்கு, இவன் அழகா இருக்கானு இவனுக்கு பொறாமையா இருக்கு.
ஆமா, அதை விட எங்க ஊர்ல நான் தான் அழகு. எத்தனை பேர் என் மேல பொறாமைதான் தெரியுமா?
பார்த்தேன் பார்த்தேன், நேத்தே சொன்னாங்க, என்கிட்ட போன் போட்டு சொன்னாங்க.
பிறகு கரெக்டு. அதுதான் எங்க அம்மா எனக்கு டெய்லி எனக்கு சுட தடவி வைப்பாங்க.
அந்த கொடாடிக்காரெல்லாம் அவர் பேர் வந்து ராமச்சந்திரன்.
கரெக்டு.
அவன் நாளைக்கு வில்லுப்பாட்டு போதங்களாம் முடிஞ்சு அவரை அரியபுரத்து ஊருக்கு கூப்பிட்டு வந்துடாதீங்க, எல்லாரும் அவர் அழகுல மயங்கி கிடக்கான்னு சொன்னாங்க.
அம்மா கரெக்டு. திஷ்டி வந்துடும் எனக்கு.
ஐயா இப்படி சொன்ன உடனே பார்வதிதேவி அண்ணாச்சி பார்வதிதேவி இப்ப உடனே அந்த எட்டு பேர்களையும் பார்க்கணும்னு பிரியப்பட்டாங்க.
ஆ, நானே ஒரு திஷ்டி. ஓ சரி,
உடனே பார்வதிதேவி அண்ணனை அழைத்தா.
அண்ணனை அழைத்தால்
பார்வதிக்கு அண்ணன் யார் தெரியுமா?
யாரு சொல்லுங்க?
யார் தெரியுமா? பார்வதிக்கு அண்ணன் யாரு?
டீ கடை பாஸ்கரு.
அது உங்க ஊர்ல, நான் கதையில சொல்றேன்.
அதைத்தான் நான் சொன்னேன். நான் எங்க ஊரைத்தான் சொன்னேன்.
பார்வதிக்கு அண்ணன் வந்து எம்பெருமாள் நாராயணன்.
எங்க ஐயா சிரிக்காரு பாருங்க.
ஆதி பராசக்தி அம்மா பார்வதி யாரை அழைத்தா தெரியுமா?
யாரு?
நாராயணா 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 நாராயணா
நாராயணா நாராயணா நாராயணா நாராயணா நாராயணா
நாராயணா ஓ நாராயணா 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 நாராயணா
நாராயணா நாராயணா நாராயணா நாராயணா நாராயணா.
ஆவணி திங்களிலே தேவகி தாய் திருவயிற்றில், ஆவணி திங்களிலே தேவகியால் திருவயிற்றில் பிள்ளையாய் பிறந்து வந்த கண்ணா. மாசி இருபதிலே மகரத்தின் வயிற்றுக்கிலே, மாசி இருபதிலே மகரத்தின் வயிற்றினிலே பிள்ளையாய் அவதரித்த மன்னா, பிள்ளையாய் அவதரித்த மன்னா.
அவதரித்த நாராயணா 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 சொல்லுங்கோ நாராயணா நாராயணா.
நாராயணா நாராயணா நாராயணா. பார்க்கடல் மேலே பள்ளி கொண்டாயே, பார்க்கடல் மேலே பள்ளி கொண்டாயே, பார்வதி துயர் துடைக்க வருவாயே, இந்த பார்வதி துயர் துடைக்க வருவாயே. பத்தவதாரம் எடுத்தவனேயே, பத்தவதாரம் எடுத்தவனேயே, பார்வதி சோதரனே வாருமா, ஓ பார்வதி சோதரனே வாருமோ.
நாராயணா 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 நாராயணா.
நாராயணா சொல்லுங்கோ நாராயணா. ஆளிலை மேலே பள்ளி கொண்டாயே, ஆளிலை மேலே பள்ளி கொண்டாயே, அகலிகை சாபத்தை தீர்த்தவனியே, ஆயர் வாடியில் பிறந்தாயே மாய கண்ணா,
ஆமா
எனக்கு அண்ணா.
என் மன்னா
ஆதிபராசக்தி அம்மை பார்வதி
பார்வதி
அண்ணனை அழைத்தார்.
அண்ணனை நினைத்தாள்.
நான் இப்போ படித்த ராகம் தான் காம்போதி ராகம்.
என்னது தாம்போதி?
இந்த ராகம் வந்து எல்லாத்தையும் உறங்க வைக்கக்கூடிய ராகம்
அதுக்கு தான் இந்த பாட்டை படித்தோம்
ஐயா.
தம்பி.
இப்படி எங்களுக்கு எந்த நேரம் எந்த பாட்டு படித்தா எது நடக்குன்னு எங்களுக்கு தெரியும்
என்ன டைம் ஆயிட்டு இப்ப தூங்குத பாட்டு.
ஐயா. இதே ராகம் இன்னொரு ராகத்தை போட்டேங்களேன், அந்த அம்மா பொத்துன்னு பாயில் விழுந்துருவாங்க.
ஆமா தூக்கம் வந்துடும்.
ஆக
சபாஸ். அப்ப
அர்ச்சனாகப்பட்ட எம்பெருமாளை பார்வதி அழைத்தாள்.
அழைத்தாள்.
அழைத்த சத்தம் கேட்டு பார்வதி அழுத கண்ணீர் பார்க்கடலும் பொங்கியதான்.
அடே அப்பா,
ஒரு அண்ணன் தங்கச்சி பாசம்னா எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
அண்ணன் தங்கச்சி பாசம்னா கேளுங்கண்ணே, யூடியூப்காரண்ணே.
ஆமா. நல்லா கேளுங்க ஐயா, எடுத்து போடுங்க ஐயா.
தங்கச்சி கண்ணுல இருந்து ஒரு சொட்டு தண்ணி வந்தா,
ஆ,
கண்ணுல இருந்து தண்ணி வந்தா அதுக்கு பேரு கண்ணீர்.
கண்ணீர்.
அதான் சொல்லுவாங்க, கூட பிறந்த தங்கச்சி கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்துன்னா அந்த அண்ணன் கண்ணுல இருந்து
ஆமா. என்ன வரணும்?
ஆ ரத்தம் வரணுமா?
எத்த வந்த பிறகு ஊசி போடுது யாரு?
அண்ணன் கண்ணுலையும் கண்ணீர் தான் வரும், ரத்தம் வராது.
கரெக்டு. ஆ,
உன் கண்ணில் நீர் வழிந்தால் என்ன, அதாவது கண்ணுல இருந்து தங்கச்சி கண்ணில் கண்ணீர் வந்துருச்சு வச்சுக்கேன், அதை அண்ணன் பார்த்தா அண்ணன் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துடும்.
எங்க? சரி. ஆமா. சரி,
உண்மையா இல்லையா?
இதான் உண்மை.
அதுதான் பாசம்.
ஆ,
தங்கச்சி வந்து டக்குன்னு அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பழமொழி.
என்ன பழைய புலி?
பழைய புலியா
இல்லை, என்ன பழைய
பழமொழின்னு?
பழமொழி சொல்லுங்க.
ஆமாம். கல்யாணம் முடிஞ்சு ஒரு பிள்ளை வந்து, எம்ம கவனமாக கேளுத்தாய், கல்யாணம் முடிஞ்சு ஒரு பிள்ளை வந்து அவள் புருஷன் வீட்டுக்கு போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன்.
எல்லாரும் கேளுங்கம்மா. ஆமா,
புருஷன் வீட்டில் நடக்கக்கூடிய கஷ்டத்தை பிறந்த வீட்டில் சொல்லக்கூடாது.
தாய்மார் நல்லா கேளுங்க, சொல்லவே கூடாது,
அப்படி பிறந்தவா கஷ்டத்தை வந்து வீட்டில் அண்ணன்கிட்ட சொன்னால் அதை கேட்டுக்கிட்டு அண்ணன் சும்மா இருக்கக்கூடாது.
இருக்கவும் கூடாது,
அதுக்கு காரணம் வந்து இந்த பெண்களை வந்து அதை பட்டும் படாமலும் அதை அப்படி பார்த்துக்கணும்.
தொட்டும் தொடாமலும்.
அவள் தான் பொம்பளை.
அதான் பெண்ணுக்கு அழகு.
ஆமாம், வீட்டுக்காரர் ஒன்று சொன்னோன்னே இது ஒம்பதா அவள் அம்மாட்ட சொல்லக்கூடாது.
அப்படி சொன்னாச்சுன்னா சண்டை தான் வரும்.
அவன் சும்மா தான் சொல்லிப்பான், குழம்பு பார்த்து வை கொஞ்சம், இன்னைக்கு நல்லா இல்லம்பா.
ஆமா.
உடனே அவள் அம்மாவுக்கு போன சொல்லி, அம்மா குழம்பே நல்லா இல்லைங்க அம்மா, நான் ரசம் வச்சு நல்லா இல்லைங்க அம்மா அப்படின்னு பத்து அவ பாப்பா, நீ இப்போவே அந்த பிடி பஸ் வரும், காரியாண்டி வழியாக போ பஸ்ஸு, பிடி பஸ் வரும், இப்போமே ஏறி வந்துரும்பா.
ஆ, இல்ல என்ன பண்ணுது?
ஒன்று சொன்னால்
நீ குழம்பு நான் கடையில் வாங்கி திங்கட்டு.
மறுநாள் அம்மா வீட்டுக்கிட்ட என்ன பிள்ளை சாப்பாடு வீட்டுக்கு எதுவும் குறைச்சல, அம்மா வச்சேன் குழம்பு கொஞ்சம் நல்லா இருக்கு, பரவாயில்லாம நல்லா நல்லா நாளைக்கு நல்லாவே சொல்லியிருக்காருமா அப்படி சொல்லணும்.
ஆ,
எதுக்குத்தாலும் குறை சொல்லுதாம்மா அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவங்களுக்கு அவங்களுக்கு சங்கடம் ஆகிப்போம்.
ஆமாம்மா, அப்படி சொல்லவே கூடாது.
ஆவதும் பெண்ணால், மனுஷன் அழிவதும் பெண்ணால்.
உண்மை உண்மை உண்மை.
ஒரு பொம்பளை நினைச்சானா ஒரு வீட்டை வந்து தூக்கி விட்டுருவா, பணக்காரன் ஆக்கி விட்டுருவா.
அம்மா.
அந்த புருஷன் ஆயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போகிறான், ஆயிரம் ரூபாய்க்கு வேலை பார்த்துட்டு வந்து அவன் முதல்ல வந்து கல்யாணம் முடியறதுக்கு முன்னே அம்மா கையில் கொடுப்பான்.
ஆமா. ஆ, அம்மாட்ட கொடுப்பான்.
கல்யாணம் முடியறதுக்கு முன்ன கட்டி, கல்யாணம் முடிஞ்ச பிறகு அவன் பொஞ்சாதிகளை தான் கொண்டு கொடுப்பான்.
சரி. மனைவி கையில கொடுப்பான்.
இதை வந்து முதல்ல அந்த தாய் புரிஞ்சுக்கணும்.
எப்படி?
கல்யாணம் முடிஞ்ச பிறகு நம்ம பையன் நம்மகிட்ட தான் தரணும் அப்படின்னு அவள் எதிர்பார்க்கக்கூடாது.
ஆ, சரி.
தாய்க்கு பின் தாரன் இருக்காங்க.
ஆமா,
ஒரு தாய் என்ன என்னெல்லாம் செய்வாளோ அவ்வளவும் தாரம் செய்வா.
கட்டாயம் செய்வான்.
இருபத்தஞ்சி வயசு வரை அந்த அம்மா அப்பா தான் பிள்ளையை வளர்க்காங்க.
ஆமா.
நல்லா கவனமாக கேட்கணும்.
சொல்லுங்க.
இருபத்தஞ்சி வயசு வரை ஒரு பிள்ளைய அந்த தகப்பன் தான், அந்த தாயும் தகப்பன் தான் அந்த பையனை வளர்க்காங்க.
ஆமா.
வளர்த்துட்டு இந்த பையன் சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கான்.
ஆ ஆமா.
பத்து மணி ஆகுது வீட்டில் வந்து படுக்க மாட்டேங்கான். அந்த பாலத்தில் உட்காந்து என்ன பழக்கம் பேசிட்டு இருக்கான் அந்த பையன்.
ஆ ஒரே பயண பழக்கம் நடக்கு.
பூரா சுற்றி சுற்றி இருக்க பையில பூரா ஒருத்தன் அவன் மட்டும் குடியார போய்தான். இவன் இவன் பையன் தான் முதல்ல குடி குடிப்பான்.
ஆமா.
அவன் சொல்லுது அப்படி சொல்லுவான்.
சரி.
சுற்றில அவன் கூட இருக்க பையில பூரா குடியார பயிலுவேன்.
ஆமா.
சொன்னடியே கேட்க மாட்டேங்க. இவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டால் தான் இவன் சரி வருவான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஷபாஸ் ஆ கல்யாணம்.
கால் கட்டுனா கல்யாணம். அப்படி சொல்லி ஒரு பிள்ளையை கல்யாணம் முடிச்சு வச்சிருவாங்க.
சரி.
அப்போ கல்யாணம் முடிஞ்சு வந்த பிறகு இவன் கல்யாணம் முடிஞ்சு வந்த பிறகு அதுக்கப்புறம் ஒழுங்காக வருவான் போவான் இருப்பான்.
ஆமா. ஆமா.
வேலைக்கு போயிட்டு வந்து பொண்டாட்டிக்கு தான் பைசா கொடுப்பான்.
ஆ என்ன சொல்லுவா?
அப்போ இந்த அம்மா சொல்லுவாளாம், வந்து ஒரே வாரத்தில் என் பிள்ளைய மந்திரம் போட்டாளா,
என்ன மை போட்டாலும் தெரியலையே, அங்கே தான் போறான்.
இது இது என்ன பேச்சு?
இது என்ன பயண பேச்சு?
உன் உன் பிள்ளைய இருபத்தஞ்சி வயசு வரை வளர்த்து உன் பிள்ளை உன் பேச்சை கேட்க மாட்டேக்கான்.
ஆ
அவன் வந்து அவனை திருத்தட்டும்.
திருத்தட்டா.
ஒரு கல்யாணம் முடிஞ்ச அது அவன் திருந்தட்டும்.
ஆ சொல்லுங்க.
எப்படி நல்லா கேட்கணும், கவனமாக கேட்கணும். அந்த தாய் இந்த பொண்ணு சொல்லுவாங்களாம், ஒரு பேச்சு கேட்க மாட்டேக்கான், சொன்னபடியே கேட்க மாட்டேக்கான். ஒரு கல்யாணம் முடிச்சா ஆறவளாவது திருத்தட்டும்.
ஆ
அடே அவ வந்து திருத்தணும்.
ஆ நீ உட்காந்து சாப்பிடணும். எப்படி இருக்கு?
இல்லை அப்போ அது வரைக்கும் உங்களால் ஏன் திருத்த முடியல?
எங்களால முடியலையே.
நான் அம்மா அப்பாவுக்கு சப்போர்ட்டாகவும் பேசல.
அம்மா
இவங்க யோசிக்காங்க, இவங்க யாருக்கு சப்போர்ட்டாக பேசுறானே தெரியலையே.
மனைவிக்கும் சப்போட்டா பேசல.
தாய்க்கு பின் தாரம். ஒரு தாயானவள் பிள்ளையெல்லாம் வளர்த்து பொண்டாட்டி கையில கொடுக்கா பிடிச்சி.
அம்மா என்ன
அப்போ என்ன செய்யணும்? அந்த பையன் வந்து கல்யாணம் முடிக்க முன்ன பாசத்தை எல்லாம் அம்மாளுக்கு கொடுக்குறான்.
கொடுக்குறான்?
அப்போ கல்யாணம் முடிஞ்ச பிறகு அவனுடைய பாசத்தை ரெண்டாக பிரிக்க வேண்டியிருக்கு.
ரெண்டா பிரிக்கிறான்.
நூறு பர்சன்ட்டை ஐம்பது பர்சன்ட் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும், ஐம்பது பர்சன்ட் மனைவிக்கு கொடுக்கணும்.
அம்மா ஐம்பது பர்சன்ட் ஷபாஸ்.
அப்போ அவன் என்ன பாடுபடுவான்னு அதையும் யோசிக்கணும்.
அவன் தான் என்ன பாடுபடுவான்?
சேர்த்த பணத்தை சிக்கனம்மா செலவு செய்ய பக்குவம்மா அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, உங்க அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவங்க ஆற நூறு ஆக்குவாங்க செல்லக்கண்ணு, அவங்க ஆற நூறு ஆக்குவாங்க செல்லக்கண்ணு. அம்மா கையில வேலை பார்த்துட்டு கொண்டு கொடுப்போம். ஆறு ரூபாய் நூறு ரூபாயை மாற்றுவோம் அம்மை.
ஆமா.
அப்போ அம்மாவுக்கு பிறகு மனைவி தான், தாய்க்கு பின் தாரம். ஒரு மனைவி வந்து வீட்டுக்கு வாரவா நல்ல கெட்டிக்காரியா வந்து அந்த வீட்டை வந்து லட்சாதிபதி ஆக்கி விட்டுருவாங்க.
உண்மைதானே ஐயா? ஆமா.
கவனமாக கேட்க, நாளைக்கெல்லாம் நீங்களாம் வேற வீட்டுக்கு போகிற பிள்ளையா?
கோபுரமா வைத்திருவான், கோபுரமா வைத்திருவான்.
என்ன கோமணமா கோபுரமா பாய்க்கில் எதுவும் போட்டிருக்கீங்களோ?
ஆமா. ஒன்றும் பண்ணல. சாக்லேட் எனக்கு சாக்லேட்டு.
ஐயா இப்போ இப்போ ஆயிரம் ரூபாய் தான் சம்பளம் கிடைக்கும் ஒரு ஆளுக்கு, அப்படி தானே?
ஆ யோ. ஆமா. ஆமாய்யா.
நல்லா உழைச்சா ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்து அந்த வீட்டு அம்மாட்ட கொடுக்குறான்னு வச்சுங்களேன்.
நல்லா கேளுங்கம்மா.
அந்த அம்மா புதுசாக கல்யாணம் முடிஞ்சு அன்றைக்கி தான் வந்திருக்கா, வீட்டுக்கு வர சொல்ல பார்க்க தெரியாது.
சரி.
அந்த அம்மா என்ன செய்யணும்?
ஆ
ஒரு ஐநூறு ரூபாய்க்குள்ள செலவு பண்ணிவிட்டு ஒரு ஐநூறுரூபாய் மிச்சப்படுத்தி வைக்கணும்.
ஆமாம். கரெக்டு.
இப்படியே மிச்சப்படுத்தி வச்சான்னா ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்குள்ளே ஒரு சொந்த வீடு கட்டிடுவா.
அம்மா
வீடு இல்லாட்டாலும் வீடு வாசல் கட்டி ஒரு நிலைமைக்கு வந்துடுவான்.
அம்மா செல்வாக்காக இருப்பான்,
அதான் சிக்கனை வீட்டை காக்கும், சேமிப்பு நாட்டை காக்கும்.
நாட்டை காக்கும்.
இல்லை வரவா பெரிய செலவாளியாக வந்துட்டான்னு வச்சுக்கோ,
ஆ அம்மா ஆயிரம் ரூபாய்க்கு வருமானம் வந்து
அவன் ஆயிரம் ரூபா பொஞ்சாதி கையில் கொடுக்கான்.
ஆ
இவ ஆயிரம் ரூபாய்க்கு சோறு பொங்கி குழம்பு வச்சுட்டு வீட்டுக்காரர் வேலைக்கு போன பிறகு நெட்டில் ஒரு சுடிதார் ஆர்டர் போட்டுக்கிட்டு
செலவெல்லாம் முடிச்சிட்டு ஆ ஒரே ஆர்டர் தான்.
அடுத்ததுலேருந்து செருப்பு நல்லா இருக்க இது ஒரு ஆர்டர் போடுங்க.
ஆமாம், அது ஒரு ஆர்டர். ஆ
இப்படி ஆர்டர் போட்டு அந்த ஆயிரத்தையும் கரைச்சிட்டு ஐயோ இன்னும் இரநூறுவா குறையுதே, சரி பார்த்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம் பாப்பா
குழுவில் ஏக்கா ஒரு இரநூறுவா மட்டும் கூட நான் கையெழுத்து போட்டு தரேன், என் வீட்டுக்காரருக்கு சொல்லாதானே, என் வீட்டுக்காரர் தெரியக்கூடாது.
அப்படி சொல்லாத. ஆ
அப்படி ஒரு இரநூறுவா வாங்கி மறுபடியும் அங்கே ஆர்டரு.
சரி.
இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆமாம்
அவன் சொந்த வீட்டில் அவன் சொந்த கார் கார் வச்சு வயல் வயக்காடு வச்சிருந்தவனா இருந்தா கூட இவன் இப்படிப்பட்ட செலவாளியாக இருந்தான்னா நாலே வருஷத்தில் அவனை தெருவில் பிச்சை எடுக்க விட்டுருவான்.
ஆமாம் இருந்தாலும் ஆமாம் கரெக்டாக விட்டுருவேன். என் வீட்டுக்காரன் வந்து கால் மிச்ச பிறகு அஞ்சு வீடு மாறி இருக்கேன். இப்போ ஆறாவது வீடு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமாம், உங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே?
கை கொடுங்க. இல்லை வருத்தம் இல்லை, அங்கே லைவ் ஆகிட்டு அவர் நாளைக்கு போட்டு விட்டுருவாரு, விட்டம்மா பார்த்துருவாங்க. ஐயா ஷார்ட்டாக போடுறாருன்னா இப்போ பாரு ஒரு மணிக்கு நம்ம முடிக்கணும்னா ரெண்டு மணிக்கு அங்கே போயிடும்.
ஆ கரெக்டு.
அதான் ஷார்ட் வீடியோ இல்லையா?
ஷபாஸ்.
அப்போ மனிதனுடைய வாழ்க்கை வந்து ஆவதும் பெண்ணாலே மனுஷன் அழிவதும் பெண்ணாலே, வாழ்வதும் பெண்ணாலே அவனே தாழ்வதும் பெண்ணாலே.
அங்கே போயிட்டு நான் ஆமா, ஆவது பெண்ணாலே மனுஷன் அழிவதும் பெண்ணாலே, வாழ்வது பெண்ணாலே மனிதன் சாவதும் பெண்ணாலே, வாழ்வது பெண்ணாலே மனுஷன் சாவதும் பெண்ணாலே.
திச்சனத்து நாதன் அவன் திரு தலை பணிந்திடுவோம். திச்சனத்து நாதன் அவன் திரு தலை பணிந்திடுவோம். அச்சமர புவியின் கள்ளியை வென்று மகிழ்ந்திடுவோம். கள்ளை பிளந்தவனே எங்கள் கணபதி நாராயணனே, கங்கை கண்ணாலவனே எங்கள் கஷ்டமறை திடுவாய். கங்கை கண்ணாலவனே எங்கள் கஷ்டமறை திடுவாய்.
சபா.
ஆக
ஆமா.
இப்படி தனக்கு தானே பெருமையை பாசாத பார்வதி அப்படி அண்ணனாகப்பட்ட மாயக்கண்ணன் கோபாலக்கண்ணன் வந்து அப்படியே எட்டு பேர்களை அழைத்து கொண்டு கைலாசத்துக்கு வருகிறார்.
ஆ அப்படி பேசாதம்மா. வந்து வந்து கைலாசம் வந்து கொண்டிருக்கிறார்.
அப்படி கைலாச அழைத்து வந்த உடனே ஆண்டவன் சிவபெருமான் படியிழக்க போயிருக்கிறார்.
ஆமா, அப்படியே போயிருக்கிறார். சரி,
ஆண்டவன் ஆகப்பட்ட சிவபெருமான்
எப்படி எப்படி ஆ.
பகவான்.